Anusha நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரக்காரங்களை பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் தொட்டதெல்லாம் ஒரு ஜாக்பாட் மாதிரியே போயிட்டுருக்கோம். நாம் நினச்சோம், ஆனால் நடக்குது. நினைத்த காரியங்கள் எல்லாமே வெற்றியை நோக்கி பயணிச்சுட்டு இருந்த காலகட்டம். இப்போ கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு பிரேக்கு. ஏன்னா இப்போ நம்ம தூரம் ரொம்ப தூரம் ஓடிட்டே இருந்ததுன்னா ஒரு கொஞ்ச நேரம் நின்று தண்ணி குடிக்கணும் இல்லையா? ஸோ அது மாதிரி இந்த காலகட்டங்கள் ஒரு சின்ன உங்களையே சுயமாக திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். ஸோ அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய முயற்சிகளை கொஞ்சம் யோசித்து தான் எடுக்கணும். குறிப்பாக இந்த ஆவணி மாதத்தில் கொஞ்சம் முயற்சிகளை யோசித்து எடுப்பது உங்கள் வாழ்க்கைக்கு நன்மை தரும். மேலும் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் திடீர் திடீர் தன வரவுகள் எல்லாமே இருக்குது. உங்களுடைய தனம் உங்கள் வாழ்க்கை துணைக்கோ இல்லை மற்றொரு கையில் போகிறதுக்கு. அதனால் என்னென்னாக்கா கொஞ்சம் யோசித்து பணம் சார்ந்த விஷயத்தில் 1க்கு 4 வாட்டி யாருக்கா கொடுக்குறீங்கன்னா யோசித்து செய்யுங்க. இல்லைன்னா உங்கள் பணம் இன்னொருத்தருக்கு கை மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனத்துடன் செயல்படுங்க. உங்களுக்கு ஏற்பட்ட அந்த புதிய மாற்றத்தை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. பழைய சிந்தனைகள் இருக்கும், நம்ம இப்படியே இருந்திருக்கலாமே அப்படியே இருந்திருக்கலாமே எல்லாம் எண்ணம் வரும். ஸோ நீங்கள் உங்கள் விஷயத்தை மாற்றிக்கணும். இந்த காலகட்டத்தில் குறிப்பாக கோமாதாக்கு நீங்கள் அகத்திக்கீரையை கொடுப்பதன் வழியாக உங்கள் வாழ்க்கையில் மன அமைதி மன மகிழ்ச்சி பெருகும். செஞ்சு பாருங்கள், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உளவியல் ஜோதிட வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலிருந்து. என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி எவனாராலே அவன் தான் வணங்கி இந்த ஆவணி மாத பலன் இதை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், காலபுருஷ தத்துவத்துக்கு 5ஆம் அதிபதியான சூரிய பகவான் தன் வீட்டிலேயே ஆட்சி பெறுவார். ஸோ அப்போ ஆட்சி பெறும்போது என்னென்னாக்கா இந்த பூர்வ புண்ணியம் என்பது இயற்கையாகவே இந்த காலகட்டத்தில் ரொம்ப செழிப்பாக இருக்கும், வளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம பூர்வ புண்ணியம் அப்படின்னு உடனே நம்ம வந்து சொந்த ஊருக்கு தான் நினைப்போம். அப்படி கிடையாது. நமக்குள்ளேயும் ஒரு பூர்வ புண்ணியம் இருக்குது, நம்ம உடம்புக்குள்ளேயும் ஒரு பூர்வ புண்ணியம் தன்மைகள் இருக்குது. ஸோ அந்த தன்மை இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா மிக செழிப்பாக இருக்கும். அதனால தான் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய சுப நிகழ்வு பண்ணுவாங்க, திருமணம் பண்ணுவாங்க. நிறைய பார்த்திங்கன்னா ஆடி மாதம் முன்னாடி எல்லா திருவிழாக்கள்லாம் அப்படியே இருக்கும். ஆவணி மாதம் பார்த்திங்கன்னா நிறைய சுப நிகழ்வுகள் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் சூரியனோட தன்மை நல்லா இருக்கும் போது ஆத்மகாரகன் இல்லையா சூரியன். ஸோ அப்போ ஆத்ம பலம் வந்து இயற்கையாகவே எல்லாருக்கிட்டையும் பெருகி இருக்கும் இந்த காலகட்டத்தில். அதுவும் இந்த காலம் இன்னொன்றாக்கா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கேது பகவானும் 5ஆம் இடத்துல இருக்கார். ஸோ அப்போ என்னன்னாக்கா கேது வந்து என்னன்னாக்கா ஞானக்காரகன். ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா சூரியன் வந்தால் பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்மகாரன் சொல்கிறோம் இல்லையா? ஏன்னா இந்த ஆத்மகாரகன் எந்த ராசியில் வலுவாக இருக்கோ இல்லை பலமாக இருக்கோ அந்த அந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா மிகுந்த உச்சத்தில் இருப்பார்.
ஏன்னா பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், ஏன்னா ஆத்ம பலம் தான் தேவை. அதுக்காக தான் ஆன்மீகத்தை நம்ம நாடுறோமே. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் ஆன்மீகத்தை எதுக்கு போகிறோன்னே தெரில. நம்மளோட ஆத்ம பலத்தை அதிகரிக்கிறதுக்கு தான் நம்ம இன்றைக்கி ஆன்மீகம், இந்த பரிகாரம்லாம் செய்கிறோம் இல்லையா, இது எல்லாமே உங்களோட ஆத்ம பலத்தை இன்க்ரீஸ். அப்படி இருக்கக்கூடிய சூரிய பகவான் இந்த ஆவணி மாதத்தில் அவர் சொந்த வீட்டில் இருந்து அப்படியே ஒரு ஆட்சி பண்ணும் போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதனால தான் இந்த காலகட்டம் நிறைய சுப நடக்கும்போது அது எல்லாமே வெற்றி, காரிய சித்தி, நிறைய பேர் இடம் வாங்குவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது. ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி, இந்த காலத்துலேருந்து அந்த விழா கோலங்கள் எல்லாமே தொடங்கும். அது வரையும் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த மந்தமாக போயிட்டு இருந்தது. இது பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை, அப்புறம் தீபாவளி, அப்படியே பார்த்தீங்கன்னா விழாக்களாக அப்படியே வரும். இனிமேல் ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா விழாக்கள், இந்த புரட்டாசி மாதத்தை தவிர்த்து. ஏன்னா ஆத்மாக்காரகன் எந்த ஜாதகத்தில் நல்ல வலுவாக ஸ்ட்ராங்காக இருக்கோ அவங்க தான் உச்சம். ஏன்னா சூரியன் தான் பார்த்தீங்கன்னா நம்ம பெரும்பாலும் அந்த அரசியலுக்கு சொல்லுவோம், மருத்துவக்காரகனும் சூரியன் தான். ஸோ அதனால தான் எந்த ஒரு ஜாதகத்தில் சூரியன் வலுவாக இருக்கோ அவங்க நல்ல ஒரு ஃபேமஸ் டாக்டர் ஆவாங்க. அது ரெண்டாம் அதிபதியோட இல்லை பத்தோட தொடர்பு வரும்போது பார்த்தீங்கன்னா மருத்துவத்தில் சூப்பராக இருப்பாங்க. அதே போல் சூரியன் வலுவாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா தொட்டாவே குணமாகக்கூடிய கைராசி டாக்டர்லாம் சொல்லுவோம் இல்லையா, அவர் படித்து கூட இருக்க மாட்டார், சும்மா R&D படிச்சிருப்பார், இல்லைன்னா அந்த ஒரு கம்பவுண்டராக கூட இருந்திருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா சும்மா ஏதோ ஒரு விஷயம் சொல்லுவார், நடந்துடும். கைராசி டாக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் வலுவாக இருக்குந்தான் கைராசி டாக்டர். ஏன்னா ஆத்மத்தை பலமாக வச்சுருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா குணமாக்கக்கூடிய ஆற்றல் அவங்ககிட்ட இயற்கையாகவே நிறைய இருக்கும். சூரியன் வலுவாக இருக்கும், நிறைய பரிகாரம் பண்ணான்னு வச்சிங்களேன் சூப்பராக சக்ஸஸ் ஆகிடும். பெரிய பரிகாரம் சின்னதாக சொன்னாவே பெரிய விஷயங்கள் கூட குணமாக்கக்கூடிய ஆற்றல். அப்படி இருக்கக்கூடிய சூரிய பகவான் இருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா மிகுந்த நற்பலன்களை கொடுக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகமாகும். குறிப்பாக என்னென்னாக்கா இந்த கேது கூட இருக்கிறதுனால நிறைய என்னென்னா அந்த குழந்தை பேருக்கான விஷயங்கள், குழந்தை பேர் இன்மை, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அந்த விரக்தி தன்மை, எனக்கு கேது எப்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு விரக்தி கொடுப்பார். ஏன் அது விரக்தி கொடுப்பார்னா அனுபவம் கிடைச்சாதான் அறிவு வளரும், ஞானம் கிடைக்கும், சும்மா வராது இல்லையா. ஸோ அதனால் அந்த கேது பகவான் வந்து நமக்கு ஞானத்தை கொடுப்பதற்காக சில படிப்பினையை கொடுப்பார். அதை தான் நம்ம இங்கே விரக்தி, எனக்கு அதை நடக்கலை அப்படி இப்படின்னு நம்ம சொல்லிட்டு கிடப்போம். ஸோ இந்த தன்மைகள் உள்ள இந்த ஆவணி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சக ராசி. விருச்சக ராசி நேயர்களுக்கு இவங்க பொதுவாக எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்பொழுதும் இவங்க வந்து மனம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வேலை செஞ்சுட்டு இருக்கும். பொறுமையே இருக்காது இவங்ககிட்ட. பொறுமை என்பது துளியும் இருக்காது. எல்லாத்துலையும் ஒரு அவசரம்.
பதட்டம் இது இருந்துச்சுன்னா அவங்க உறுதியாக விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பொறுமையின்மையும் அந்த பதட்டத்தோடு எதை செஞ்சாலும் எல்லாம் உறுதியாக செய்வாங்க. இவங்க என்னென்னாக்கா ஒரு பதட்டம் இருக்கும், நல்லது நடக்குமா நடக்காதா அப்படின்னு அந்த பதட்டம், அந்த எப்படி தண்ணி கொதிச்சா எப்படி கொதிச்சுக்கிட்டே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பதட்டத்தோடையே வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படியான பலன் இருக்குன்னு அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், சூப்பரான ஆவணி மாதம் தான் சொல்லுவோம். தொட்டது எல்லாமே சிறப்பாக இருக்கும், நினைத்த காரியங்கள் எல்லாமே வெற்றியை தரும். நீங்கள் போனீங்க, நீங்கள் ஒரு ரூபா விஷயத்துக்காக வேலை செஞ்சு போய் அங்கே 100 ரூபா உங்களுக்கு கிரெடிட் கிடைக்கும். ஸோ லாபம் மன மகிழ்ச்சிக்கு வந்து இந்த ஆவணி மாதத்துக்கு வந்து ஒரு குறையும் இருக்காது. ஆனால் அதை தற்காத்துக்கணும். உங்களுடைய அவசர பதட்டத்தாலேயே நீங்கள் அதை இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் என்னென்னாக்கா எதையும் பொறுமையாக கையாளணும் அப்படின்னு தான் நம்ம விருச்சிக ராசி நேயர்களுக்கு இது ஒரு பரிகாரமாக கூட உங்க சொல்லுவோம். எந்த விஷயத்தை செய்தாலும் பொறுமை நிதானத்துடன் செய்யுங்க. அவசரத்தை விட்டு விடுங்க. நீங்கள் அவசரத்தை விட்டீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கையில் பாதி நல்ல விஷயம் நடக்கும். உங்களுடைய அவசர முடிவுகளாலேயும் அர்ஜென்ட்டாலேயே உங்களுக்கு நடக்க வேண்டிய நன்மைகளை நிறைய பேர் இழந்துருவாங்க. இல்லை நன்மை நடக்கும் போது அதை என்ஜாய் பண்ண முடியாது. நிறைய விருச்சிக ராசிக்காரங்க நம்ம பார்த்துருக்கோம். எல்லாம் அவங்க நினச்ச விஷயம் நடக்கும், ஆனால் அவங்களுக்கு அது வந்து மன திருப்தியை கொடுக்க ஒரு விரக்தியாகவே இருப்பாங்க. ஸோ இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் மன மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆவணி மாதமாக இருக்கும். வாழ்க்கை துணையோட இஷ்ட தெய்வ ஆன்மீக பயணங்கள் எல்லாமே நீங்கள் செய்வீங்க. பயணத்தால் திடீர் அதிர்ஷ்டங்கள்லாம் ஏற்படும். நீங்கள் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு விஷயம் இது நடந்தால் நல்லா இருக்கான்னு நீங்கள் போன அந்த இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுற இடத்துலேயே அந்த நபரை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் உருவாகும். நீங்கள் இஷ்ட தெய்வத்தை அந்த வணங்கக்கூடிய இடத்துலையே நீங்கள் நினைத்த ஒரு இடம் வாங்குறதோ வீடு வாங்குறது இந்த விஷயங்கள்லாம் அமையுமானா கண்டிப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு எதிர்பார்த்த நபரை இல்லை எதிர்பார்த்த விஷயத்தை உங்கள் இஷ்ட தெய்வத்தின் மூலியமாக அனுபவிக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளை இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. மேலும் என்ன நினச்சிங்களேன், வீட்டை வந்து டெக்கரேட் பண்ணுறது, வீட்டை வந்து பிரம்மாண்டமாக்குறது, இந்த மாதிரியான தேவையற்ற ஒரு விஷயத்தினால விரயங்கள்லாம் ஏற்படும். ஏன்னா சில பேர் என்னக்கா வாடகை வீட்டுக்கு போகலான்னா, இல்லை இல்லை நான் சொந்த வீட்டுக்கு தான் போவேன், 10 லட்ச ரூபாய்க்கு நடக்க வேண்டிய விஷயத்தில் அங்கே 25 லட்ச ரூபாய்க்கு போய் கமிட்மெண்ட் ஆகி சிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் உங்களுடைய பலம் அறிந்து, உங்கள் பொருளாதார நிலை அறிந்து செயல்பட்டீங்கன்னாவே இந்த அழுத்தத்துலேருந்து குறைச்சிக்க முடியும். ஏன்னா நாளில் இருக்க ராகு பகவான் என்ன பண்ணுவாருன்னா, இஷ்டம் போல் செலவு பண்ணுறது தூண்டி விட்டுட்டே இருப்பார். சுகமாக இருக்க, அப்படியே சுகமாக நீ படுத்துக்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த கஜானா காலி பண்ணிடுவார். ஸோ அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படணும். ஏன்னா ராகு என்னன்னாக்கா இரட்டிப்பு லாபம், இரட்டிப்பு மகிழ்ச்சியை கொடுத்து இருக்கிறத காலி பண்ணுறது தான் அவரோட வேலையை. ஸோ அதனால் ராகு பகவான் நாளில் இருக்கிறதுனால சுகம் வந்து இந்த காலகட்டத்தில் அதிகமாகும். அதனால் சோம்பேறித்தனமும் கூட சேர்ந்து அதிகமாகும். இந்த லக்ஸரியஸ் லைஃப் அதிகமாகும் போது நம்மக்கிட்ட வந்து ஒரு கேர்லெஸ் வந்துடும். அந்த கேர்லெஸ்லேயே சில நபர்களை இழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். நல்ல உறவுகள் எல்லாமே கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்கன்னா இந்த விஷயத்துலேருந்து தவிர்க்கலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா குழந்தைகள்னால தீராத பிரச்சனை இருக்கும். தேவையற்ற விஷயம். குழந்தை நல்லா தான் படிச்சிருக்கும், எவனா சொல்லுவான், ஏங்க அவங்க குழந்தை கொஞ்சம் மார்க் கம்மியாக டல் ஆகிடுச்சுன்னா 98 மார்க் வாங்கியிருக்கும். 98 அந்த 2 மார்க் வாங்கலையேன்னு போட்டு அவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆளாயிடக்கூடிய ஆள் தான் இவங்க. அந்த 2 மார்க் வாங்கலை, ஏன் வாங்கலை, ஏன் வாங்கலை, ஏன் வாங்கலைன்னு போட்டு அந்த குழந்தையே ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவாங்க. இவங்களும் மன உளைச்சலுக்கு ஆளாயிடுவாங்க. அதை ரியலைஸ் பண்ணினாவே 98 மார்க் வாங்கினதே இன்றைக்கி பெரிய விஷயம். அதை வந்து மகிழ்ச்சியாக கொண்டாடாமல் அந்த 2 மார்க் வாங்கலைன்னு போட்டு அதை வருத்தி எடுக்கும் போது அப்போ குழந்தைகளுக்கும் பார்த்திங்கன்னா அவங்க மேலே ஒரு கோபம், ஒரு வெறுப்பு. என்னடா இவங்க போயிட்டு நம்ம கேட்டதை வாங்கி கொடுப்பாங்கன்னு பார்த்தா 2 மார்க் வாங்கலன்னு போட்டு 4 சாத்து சாத்துறாங்களேன்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் குழந்தைகளால் ஒரு அழுத்தம், ஒரு இறுக்கம் என்பது இருக்கும். மேலும் என்னென்னாக்கா சில பேருக்கு என்னென்னாக்கா அந்த கொழுப்பு சார்ந்த விஷயத்தில் பாதிப்புகள் வரும். கொழுப்பு சார்ந்த விஷயம் பாதிப்புன்னா கொலஸ்ட்ரால் அதிகமாகுமான்னு இல்லை, உடம்புல வந்து அந்த பசைத்தன்மை அப்படின்னு சொல்லி லிக்மெண்டேஷன்லாம் கொஞ்சம் பாதிப்பு வர்றதுனால நிறைய பேர் இந்த காலத்தில் முட்டி வலிக்குது, கணுக்கால் வலி, ஜாயிண்ட் பெயின் இப்படின்னு சொல்லிட்டு இந்த லிக்மெண்டேஷன் ப்ராப்ளத்தினால இருக்கும். நிறைய பேருக்கு இந்த வாயு தொல்லைகள்லாம் ஏற்படும். வாயு தொல்லை, கேஸ்ட்ரிக் அலர்ஜி, நிறைய பார்த்தீங்கன்னா நெஞ்செரிச்சல், எனக்கு இங்கே பிடிக்குது அங்கே பிடிக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஏற்படும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம வீடியோ கடைசியில் சொல்ல தான் போகிறோம். எது நடந்தாலும் எல்லாத்தையும் எதிர்த்து ஆளுமை செய்யக்கூடிய உங்கள் ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் 11ல் சஞ்சரிக்கிறதுனால எல்லாத்தையும் கடந்து நீங்கள் ஜெயிச்சு வரக்கூடிய ஆற்றல் என்பது உங்ககிட்ட இருக்குது. இதை நீங்கள் உணர்ந்தாவே இந்த மாதம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் மாதம்தான்.
அதே போல் வேலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், வேலையில் ஒரு எல்லாம் நல்லாயிருக்கும், ஒரு திருப்தியற்ற நிலை, ஒரு விரக்தி அப்படின்னு ஒரு ஏற்படுத்தும். ஏன்னா நீங்கள் கேட்குற டைமில் அந்த லீவு பர்மிஷன் எதுவுமே கிடைக்காது. உயர் அதிகாரிகிட்ட வந்து ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு மனப்போக்கு, விரக்தியான மனப்போக்கு இருக்கும். நீங்கள் ஒரு 5 நாள் லீவ் கேட்பீங்க, அவர் ஒரு நாள் கொடுப்பார். இந்த மாதிரியான தன்மைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களோட நீங்கள் எதிர்பார்த்த அந்த பிளான் பண்ண விஷயங்களில் சிறு தடைகள், தாமதங்கள் ஏற்படும். அதே தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசு சார்ந்த விஷயத்துலேருந்து நல்ல ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய விஷயமா இருக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த கவர்மெண்ட் சைடில் இருந்த அந்த பர்மிஷன் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அப்ரூவல், கவர்மெண்ட் அப்ரூவல் அப்ளை பண்ணியிருப்பாங்க, இல்லை அந்த லைசனிங் வாங்குறதுக்கு அப்ளை, இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதனால் அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த செப்டம்பர் முதல் வாரத்துக்கு அப்புறமா தொழில் ரீதியான திடீர் பயணங்கள் ஏற்படும், திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு, லாபம் அதிகரிக்கும். எதிர்பார்த்தே இருக்காத ஒரு லாபம்லாம் வரும். ஜாக்பாட்டு மாதிரி இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குறிப்பாக ஆவணி மாதத்தில் இந்த விஷயங்கள் செப்டம்பர் ஃபஸ்ட் வீக்குக்கு அப்புறம் கண்டிப்பாக இது நடக்குமானா நடக்கும். ஸோ இந்த கொழுப்புத்தன்மை குறைவதற்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா, வியாழக்கிழமை குரு பகவானுக்கு கொண்ட கடலை படைச்சு நீங்களும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஓரளவுக்கு அந்த முட்டி வலி பிரச்சனையிலேருந்து, இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்துலேருந்து சரி பண்ணலாம். வாய்ப்பு கிடைக்கும் போது சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு நீங்கள் வந்து அருகம்புல்லை போட்டு தாமரை மலர்களை அர்ச்சனை செய்து அந்த அருகம்புல்லையே பிரசாதமாக வாங்கி ஒரு ஜூஸ் போட்டு குடிச்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.